மனிதனுடைய வாயில் மலத்தை திணிக்கிற அவலமும் கொடுமையும் கேடும் இந்த தமிழ்நாட்டில் இந்த மண்ணில்தான் நடந்திருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய பேரவலம், அசிங்கம் என்பதை நாம் திண்ணியத்தின் மூலம் பட்ட துன்பத்தை ஆறுவதற்கு ஆற்றுவதற்கு முன்பதாக இப்பொழுது வேங்கைவயலும் அதை தொடர்ந்து பல்வேறு சம்பவங்களையும் நாம் தொடர்ந்து பார்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எந்த விலங்கும் தன்னுடைய கழிவை தின்றாது, தொட்டு கூட பார்க்காது. ஆனால் மனிதனை விட, விலங்குகளை விட, விலங்குக்கு கூட அந்த பண்பு கிடையாது. அதை விட மிக மோசமான மிருகத்தனத்தை விட அவர்களை எந்த அடிப்படையிலும் சொல்லுவதற்கான வார்த்தையே எனக்கு தமிழ்ல இருக்கிறதான்னு தெரியல. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த அருவருப்பான செயலை செய்திருக்கிறார்கள். இது வன்மத்தின் உச்சமாக வெளிப்படுகிறது. ஒரு சமூகத்தை எந்த பார்வையில் பார்க்கிறார்கள், அவர்களுக்கு எப்படிப்பட்ட நெருக்கடியை தர வேண்டும் என்று எவ்வளவு கீழ்த்தரமாக நெருக்கடி தரக்கூடிய கீழ் எண்ணத்தை படைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த வேங்கைவயல் சம்பவமே ஒரு சாட்சியாக இருக்கிறது. நான் முதலாவதாக இதுல இரண்டு செய்திக்குள்ள பேச பேசி கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்பொழுது இந்த பிரச்சனையில தீர்வு இல்லை இதுவரைக்கும். இந்த தீர்வை தர எட்ட வேண்டிய இடத்துல, நீதியை தர வேண்டிய இடத்துல காவல்துறை இருக்குது, அரசு இருக்குது. அந்த மாவட்டத்தில சட்டத்துறை அமைச்சர், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திருமிகு ரகுபதி அந்த மாவட்டத்தில் இருக்கிறார். அந்த மாவட்டத்திலேயே மெய்யநாதன் என்கிற மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் நினைக்கிறார். ஆஹ் அவர் பால்வளத்துறை வேற ஏதோ வச்சுக்காரு. அந்த அமைச்சர் ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க. இப்ப இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதுல சட்டத்துறை அமைச்சரே அந்த மாவட்டத்துல இருக்கிறாரு. இப்போ யார் வெக்கி தலைகுனிய வேண்டிய
சுற்றுச்சூழல் அமைச்சர், சுற்றுச்சூழல் அமைச்சர்.
ஆஹ் ஆஹ் சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருக்கிறார். ஆக இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பற்றி கவலைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இருக்கிறார். அதை விட மேலாக இந்த சம்பவத்திற்கான உரிய சட்டப்பூர்வமான தீர்வை பெறுவ பெறுவ பெறக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அதை பெற்றுத்தரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு துறையின் அமைச்சர் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். இது எவ்வளவு பெரிய அவமானம் என்று கூட அவர்கள் கருதாத நிலையில் அவர்களும் சாதி ஆதிக்கத்தினுடைய மனப்பான்மையிலே உச்சாணி கொம்பிலே தான் இருக்கிறார்கள் என்பதற்காக என்பதற்கான சான்றாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். அது ஒரு பக்கம். அரசுக்கு இந்த கவனம் இதுல ஒரு வாக்கு வங்கிக்கான அரசியலை மட்டுமே முன்னோக்குறாங்க. ஒரு பிரச்சனைக்கான தீர்வு, தவறு நடந்துருச்சு மன்னிக்கிறதுன்றது வேற. ஆனா தவறையே வந்து தவறுக்கான அந்த என்ன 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 தவறு நடந்துச்சு, அந்த தவறு யாரால் நடந்தது என்பதை குறித்து விரிவான ஆய்வையோ அறிக்கையோ அல்லது அது அந்த குற்றச்சாட்டிற்கான யார் அந்த குற்றத்தை இழைத்தார்களோ அந்த குற்றவாளிகளை இனம் கண்டறிவதில் கூட சாதி தடையாக இருக்குமேயானால் எப்படி நீதி பெற முடியும் என்பதுதான் இங்கே பல ஆண்டுகளான கேள்வியாக இருக்கிறது. அது இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டிலும் அது தொடர்வது என்பது எனக்கெல்லாம் அவமானமா தெரியல. இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு அவமானம், பிரதம அமைச்சருக்கு அவமானம், உள்துறை அமைச்சருக்கு அவமானம், சட்டத்துறை அமைச்சருக்கு அவமானம், நீதித்துறையை சேர்ந்தவர்களுக்கு அவமானம், நிர்வாகத்தை நடத்துகிற காவல்துறை மற்றும் இந்திய ஆட்சி பணியை நடத்துகிற ஒவ்வொருவருக்கும் இது அவமானம். அந்த மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி, வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, உள்துறை செயலாளர் இருந்தாலும் சரி, தலைமை நிலை செயலாளராக இருந்தாலும் சரி, டிஜிபி ஆக இருந்தாலும் சரி, அந்த மண்டல ஐஜி ஆக இருந்தாலும் சரி, அல்லது காவல்துறை துணை டிஐஜி ஆக இருந்தாலும் சரி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இருந்தாலும் சரி, அந்த காவல் நிலைய ஆய்வாளர், துணை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட இந்த கட்டமைப்புல இருக்கிறவர்களும், அதே போல வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய தாசில்தார்ல இருந்து ஆர்டிஓல இருந்து வில்லேஜ் நிர்வாக கிராம நிர்வாக அலுவலர்ல இருந்து எல்லாரும் இதற்கு பொறுப்பு. ஆனா ஒட்டுமொத்தமா குறிப்பிட்ட இத்தனை பேருக்கும் நான் நீதியின் பக்கம் நிற்க மாட்டேன் என்று ஒரு முடிவெடுத்து இருப்பார்களே ஆனால் இது எங்களுக்கு இந்த அவமானத்தை இந்த நாடு சுமக்க வேண்டுமா அப்படின்ற அடிப்படையில இந்த கேள்வியை நான் எழுப்புவேன்.
ஆ.
அடுத்தது, இப்பொழுது இந்த விசாரணையில ஆஹ் ஒரு செய்திக்கு வராங்க. அது டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு ஒரு டெஸ்டுக்கு வராங்க, ஒரு முடிவுக்கு வராங்க. எனக்கு உண்மையிலே விளங்கல. நான் விலங்கியல் ஆஹ் இளங்கலை படி இளம் அறிவியல் படிச்சிருக்கிறேன், பிஎஸ்சி சுவாலஜி படிச்சிருக்கேன். நான் படிச்சது வரைக்கும் அல்லது பொதுவான அறிவுக்கு எனக்கு எட்டின வரைக்கும் இப்படி எந்த வாய்ப்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். மேலும் இது சம்பந்தமாக இந்த மும்பையை சேர்ந்த சில ஆஹ் சிலர் கொடுத்த தரவுகள், நம்முடைய அறிவு சார்ந்த தளங்களில் இருக்கக்கூடிய மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் கொடுத்த தரவுகளை நான் படித்து பார்த்தேன். அந்த தகவலையும் ஒட்டி பார்க்கிறப்ப ஒரு மனிதனுடைய ரத்தத்திலிருந்து அந்த ஜீன்ல இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டறிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது நூறு விழுக்காடு. ஆனால் மலத்திலிருந்து எடுக்கிறது வந்து நூத்துக்கு பத்து விழுக்காடு கூட எடுக்கும். மலத்துக்குள்ளனா நாம வந்து என்னென்னலாம் சாப்பிடுறோமோ அந்த சாப்பிடுற பொருட்களுடைய அந்த விகிதச்சா விகிதாச்சாரமும் மலத்தின் வழியாக அந்த எச்சத்தின் வழியாக இருப்பதனால் நூறு விழுக்காடு என்பது பார்க்க முடியாது. இது ஒரு முதலாவதான ஒரு செய்தி. அப்ப யார் இந்த கலங்கப்பட்டதுன்னா அது மலம்னா, இப்போ நான் வந்து எனக்கு வந்து ஒரு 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 நோய் சம்பந்தமா நோய் நீக்குவதற்காக, நோயை கண்டறிவதற்காக எனக்கு வந்து என்னுடைய மலத்தை எடுத்து ஆஹ் ஆய்வகத்துக்கு கொடுத்து மருத்துவ பரிசோதனை செய்ய செய்து இதுல என்னென்ன இருக்குன்னு சொல்றாங்கன்னா அதை கொண்டு வந்து திரும்ப கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து உடனடியா எடுத்து சிகிச்சைக்கு கொடுப்பதற்கு ஆய்வகத்துல கொடுக்கறதுலே உங்களுக்கு போதுமான முடிவுகளை எட்ட முடியாத நிலைமைதான் இன்றைக்கு இருக்குது. அது காஞ்சி வரட்டி வராட்டி மாதிரி வரப்பி ஆயிடுச்சு. அப்படி ஆனது கரைக்கப்பட்டது. அது அதுக்கு பல நாள் ஆகி தண்ணிக்குள்ள போய் அது எடுத்துட்ட பிறகு அதை போய் எடுத்து அனுப்பிச்சிருக்கிறோம். அதை டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சிருவோம்னா இந்த டிடெக்டிவ் மெத்தடு எனக்கு விளங்கவே இல்லை. இந்த விசாரணை முறையும் இந்த புலனாய்வு முறையும் புலங்க புலனாங்கிதம் அடையக்கூடிய அளவுல இது இருக்கிறதா தான் நான் கருது நினைக்கிறேன். எப்படி அதை கண்டறிய முடியும்? ஆக இந்த போகாத ஊருக்கு வழி சொல்வது, குதிரைக்கு கொம்பு முளைக்காது கழுதைக்கு கொம்பு முளைக்காதுன்னு தெரியும். ஆனா குதிரைக்கு கொம்பு முளைக்கும்னு சீ ஒக்க கொம்பு சீவத்துக்கு நான் உட்கார்ந்துருக்கேன்னு சொன்னா இது போதுமான காரணியாக இருக்கல். ரெண்டாவது, இந்த ரத்தத்தின் வழியாக எடுக்கிறதுல மட்டும் இல்லாம இந்த ஜீன் மரபு சார்ந்த தகவலை பெறுவதில் இதுல எடுக்கவே முடியாது என்பதுதான் நீதிமன்றத்துல கூட இப்ப வாதத்துக்கு வச்சப்ப கூட அந்த தக தரவுகளை பார்த்தேன். அப்ப எடுக்கவே முடியாது ஒண்ணு. சரி, அது யாரோட இருந்தா உங்களுக்கு என்ன? இப்ப அங்க இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவங்க இன்ன வரைக்கும் இந்தியாவுல கக்கூஸ் கட்டி கொடுக்குறேன்ற சொல்றாங்க, பிரதமர் சொல்றாரு, இந்த நாட்டுல முதலமைச்சர் உட்பட எல்லாரும் சுகாதார சுற்றுப்புற சூழ்நிலை பற்றி பேசுகிறாங்க, தூய்மையை பற்றி பேசுகிறாங்க, அதற்காக பல்வேறு துறையும் பல கோடி ரூபாயும் ஒதுக்கப்படுது. எங்க கிராமத்துல இருக்கக்கூடிய பொது கழிப்பறைக்கு என்ன வழி கிடையாது. அது இல்லாம எங்க வீட்டுல தனிப்பட தனிப்பட்ட முறையில ஒவ்வொருவரும் கழிப்பிட வைத்திருக்கிற வசதியை பெற்றுத் தருவதற்கு இந்த நாட்டுல அதற்கான அருகதை இல்லை, வாய்ப்பு இல்லை, உருவாக்கி தரல.
எங்க கிராமத்துல எங்க இடத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் பெரும்பான்மையா ஒரு முன்னாடிலாம் அதிகம் எல்லாரும் அப்படிதான் போயிட்டு இருந்தோம். இப்ப எப்படின்னா பெரும்பான்மையா ஏறக்குறைய ஒரு எழுபது விழுக்காடு இன்னமும் பொதுவெளியில தான் போறக்கூடிய சூழல் இருக்குது. வயவக்காட்டுல தான் போறாங்க. அப்ப இந்த மாதிரி வேங்கைவயல் மாதிரி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல அதுதான் நடந்திருக்கும். இப்ப யாரு போனாங்கன்றது முக்கியமா, யாரு கலந்தாங்கன்றது முக்கியமா? என்ன விசாரணை முறை? அப்ப இது யாரோட மலம் என்பதுதான் இங்க பிரச்சனையா? அப்ப அங்க போய் பக்கத்துல போனவங்க யாரா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க காலை கடன் கடுக்க போயிருக்க, தன்னுடைய கடனை கிடைக்க போயிருந்தாங்கன்னா அதை கொண்டு வந்து ஒருத்தர் போட்டிருந்தாங்கன்னா அப்ப இது யாரு சொந்தமோ அவனுக்கு தான் இந்த சொத்து சொந்தம்ன்ற மாதிரி அது இவன் தான், அது இவர் தான் அதுக்குரியவர்னு சொல்ல முடியும், சொல்றாங்க, சொல்ல வராங்களா? அப்ப குற்றச்சாட்டை திருப்புகிறாங்க. அப்ப இது இன்னாருது, அதனால இன்னார்தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான முடிவை திட்டமிட்டு செய்யறது எப்படி ஏற்க முடியும்? நூத்தி நாற்பத்தி ஏழு பேரை சாட்சியமா விசாரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினா ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேரை விசாரணை செஞ்சிருக்காங்க. பல்வேறு கட்டமா விசாரணை செஞ்சிருக்காங்க. இந்த விசாரணை முறையில உண்மையிலே துப்பு துலக்க முடியலன்னு சொல்லுங்க, அதை கூட நாம ஏற்றிக்கிட்டு போறோங்க. ஆனா இந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் மீது மிரட்டுவது, உருட்டுவது, அவர்களுக்கு வந்து ஆசை வார்த்தை காட்டுவது, உங்க வழக்கெல்லாம் நிக்காது, நான் பாத்துக்கிறேன், பணம் தரேன் என்று விசாரணை அதிகாரி பேசுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தா அப்ப எதையோ மறைக்கிறீங்கன்னு தானே பொருள். யாருக்காக மறைக்கிறீங்க? எதற்காக மறைக்கிறீங்க? என்ன ஆதாயத்திற்காக மறைக்கிறீங்க? அப்ப வாக்கு வங்கி அரசியலுக்காக, சாதி அரசியலுக்காக இந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு என்ன நடந்தாலும் அவர்களுடைய வாக்கை விலை கொடுத்து வாங்கிடலாம் என்கிற அடிப்படையில சிந்திக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இதை செய்வாங்க. அப்ப அந்த சிந்தனையை ஆட்சியாளர்கள் வைக்கிறாங்களா? அதற்கு அரசு அது அதிகாரிகள் துணை போகிறாங்களா என்கிற கேள்வியை இந்த நேரத்தில் நான் எழுப்புவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி கொடுமையான சம்பவங்கள் நடப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கு வந்து ஆஹ் இப்ப தென் மாவட்டங்கள் அண்ணன் மீதா பாண்டியன் அவர்கள் சொல்லுகிற போது செய்தி காதுல கடைசி நான் காதுல வாங்க. தென் மாவட்டங்கள்ல இப்படிப்பட்ட சூழல் வருவதற்கு என்ன காரணம் என்றால், அங்கு இந்துத்துவ சனாதன சக்திகள், குறிப்பா ஆர் எஸ் எஸ் உடைய சக்திகள் அங்கு பல்வேறு ரூபத்துல அங்கு இருப்பதனால் பல்வேறு ரூப பல்வேறு அஹ், களங்களில் அவங்க திரைமறைவுல இருந்து செயல்படுவதனால் அந்த வேலையை அவங்க துரிதமா வேற வகையில எடுத்து கொண்டு போய் சேர்த்து ஒவ்வொரு சமூகத்தையும் செக்மெண்ட் செக்மெண்டா பிரிச்சு ஒரு சாதிக்குள்ளேயே உச்சாதி, ஒரு பட்டியல் சாதிக்குள்ளேயே உச்சாதி பிரச்சனை அல்லது ஒரே சாதிக்குள்ள வெவ்வேறு நிலைகள்ல அவர்களை பிரித்தாளுகிற சூழ்நிலை உருவாக்கி. ஒண்ணும் இல்லைங்க, வெள்ளம் இன்னைக்கு வந்தது கூட அரசு செய்ய வேண்டிய கடமையை செய்யலன்னா அங்க இன்றைக்கு ஏ ஏகத்துவமா இந்துத்துவ சனாதன சக்திகள் கோல வச்சு ஒரு பெரிய தங்களுக்கான செல்வாக்குள்ள பகுதியா தென்காசி, அஹ் கன்னியாகுமரி, நெல்லை இந்த பகுதிகளில் உருவாக்கி அந்த கடற்கரை மாவட்டத்தில். அப்ப இந்த இடத்துல அவங்க வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுச்சோ செய்யலையோ அதை அடுத்தது செய்யலன்றதுக்கான செய்ய சொல்லி கோரிக்கை வைக்கலாம். ஆனா இவங்க வைக்கிறதே எப்படின்னா வன்மமான முறையில வைக்கிறதுடைய சூழலே எப்படின்னா சாதியை கொண்டு வந்து அங்கே முன்னிறுத்துறாங்க. இதுதான் எல்லா இடத்துலயும் எல்லாரும் செய்யறது. அப்ப அரசும் அதுதான் செய்யுது, அரசுடைய கேந்திரமும் அப்படிதான் இருக்குது, எதிர்கட்சியும் அப்படிதான் இருக்குது. இதை மிக எளிமையா பயன்படுத்திக்கிட்டு இந்த இந்துத்துவ சனாதன சக்திகள் இப்படி பண்றாங்க. இதெல்லாம் நாம கணக்குல எடுத்துக்கிட்டு தான் நாம செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அப்ப நீதியை பற்றி பேசுவதற்கான இடத்திலே யாரும் ஒற்றுமையாக இருந்து செயல்படுவதில்லை. ஒரு இடத்துல வந்து அம்பேத்கரே எங்களுக்கு தலைவர் இல்லைன்னு சொல்லக்கூடியது, நாங்க அம்பேத்கர் வட இந்தியரா பார்க்கிறோன்ற நிலைமை கொண்டு வந்து. ஒரு இடத்துல பெரியார் வந்து இந்த மண்ணுக்கு உழைச்சாரு, அவர் வந்து பெரியார் வந்து நம்ம அவர் அவர் வந்து தமிழர் கிடையாது அப்படின்னு ஒரு இடத்துல பிரிக்கிறேன். இப்படி பிரிச்சு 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 செய்ய வேண்டிய வேலை. நான் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் மட்டும்தான் தலைவரா எடுத்துக்குவேன், அம்பேத்கர் ஏற்றுக்க மாட்டேன்னு ஒரு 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 குரூப் ஆஃப் பீப்புளை உருவாக்கி விட்டு அவங்க பேச. ஒரு இடத்துல வந்து நான் வந்து அயோத்திதாச பண்டிதரை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்ல, ஏன்னா திராவிடன் சொல்லனா நான் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் படத்தை தான் போடுவேன் அப்படின்று. ஆனா இப்படி பேசிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல அல்லது இது மாதிரி நடக்கக்கூடிய இடத்துல தேவையான களப்பணி ஆற்றுவதும் அரசியல் பணி ஆற்றுவதும், அப்படி அரசியல் பணி ஆற்றக்கூடியவர்களோடு இரண்டரை கலந்து நிற்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னும் ஒன்னே ஒன்று சொல்றேன். ஆஹ் நேத்தி மாலை எனக்கு ஒரு ஏழரை மணி இருக்கும். ஆஹ் ஒருத்தர் நண்பர் பேசினாங்க, ஒரு பெண் தோழர் தான் அவங்க. ஆஹ் அவங்க வந்து கடுமையா இந்த கூட்டத்துல எப்படி நீங்க கலந்துக்கிட்டீங்க, என்ன அர்த்தம் இது, இது அவமானம் இல்லையா, இது என்ன ஒரே வாக்கு வந்து நானும் சாதாரணமா பேசுறேன், எனக்கு மிச்சம் மிச்சம் கோவம். யாருங்க அவமானம்? நீங்க கலந்துட்டதுனால திரும்ப திரும்ப பேசுறது அவமானம் இருக்கு, அது நடவடிக்கை எடுக்கலன்றது அவமானமா தெரியலையா? அவங்க அது புடிக்க அது புரிஞ்சிக்க மாட்டேங்குது, அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. இதை ஏன் பேசுறீங்க, அதை விட்டுட்டு போங்க, எப்படிங்க விட்டுட்டு போக முடியும், உங்க தட்டுல அதை வச்சுட்டா விடுவீங்களான்னு கேட்டா அதுக்கு பதிலே இல்லை. ஏன்னா அவர்கள் பேசினவர் இந்த ஆட்சிக்கு பங்கம் வந்துடக்கூடாது, நாங்க எந்த உறவுக்கு பங்கம் வந்துட விடக்கூடாது என்கிற அடிப்படையில பேசுறாங்க. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. நீங்க என்ன திருமுருகன் காந்தி, நீங்க எல்லாம் உங்களுக்கு வேற வேலையே இல்லை, இது என்ன என்ஜிஓ நாலு பேருக்குள்ள பத்து பேர் கூட கிடையாது, அவங்கள இதே அவமானப்படுத்துற மாதிரி நடத்துறாங்க, அதுல போய் என்ன கலந்துக்கிறீங்கன்னு எனக்கு நேற்று ஏழு மணிக்கு ஒரு அரை மணி நேரம் எனக்கு மண்டை வெடிக்கிற மாதிரி கேள்வியை கேட்கறாங்க. நானும் பொறுமையா பதில் சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் கடுமையா பேசினா அப்புறம் வச்சுட்டாங்க. ஆக என்னன்னா இந்த மாதிரி கேள்வியே கேட்கக்கூடாது என்கிற இடத்துலயும் இருக்கிறாங்க.
நான் தான் நான் மட்டும்தான் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வேலையை செய்யணும்ல, அதுவும் செய்யல. அப்ப கேள்வி கேட்கிற இடத்துல இருந்து செய்யக்கூடியவர்கள் செய்யாத நிலையில், அல்லது ஏதோ ஒரு இடத்துல சாமானியனா நீ நினைக்கிற மாதிரி வக்கற்ற வலியற்ற திராணியற்ற தெம்பற்ற இருக்கக்கூடிய யாரோ நாலு பேரை வச்சு அந்த நாலு பேர் கேள்வியை கேட்கறதா உயிர்ப்பா இருக்குது. அந்த உயிர்ப்பை இந்த அள்ளி போட்டு மூடிட்டு போயிடுவாங்க. அல்ல இது மாதிரி இன்னும் பல சம்பவம் நடந்திருக்கும். அப்ப இனி இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருப்பதற்கே இதற்கு தீர்வு வேண்டும், நீதி வேண்டும் என்று கேட்கிற போதுதான், அந்த தீர்வை நோக்கி எட்டுகிற போதுதான். தெரியுதா? கேக்குதா? ஆஹ் எனக்கு என்ன புரிஞ்சுட்டாங்க.
ஆ பேசுது, கேட்குது கேட்குது பேசுங்க.
ஆஹ் சரி, நல்லது. அதனால இந்த அடிப்படையில மட்டும் பார்க்கக்கூடியவர்கள் ஒண்ணு, நான் தான் இதுக்கு நாட்டாம பண்றேன்னு நினைச்சா தீர்ப்பை வாங்கி கொடுத்துருங்க, நல்ல தீர்ப்பை கண்டு இந்த இந்த குற்றம் செய்தவர் யாருன்னு சொல்லுங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஃபேக்ட் ஃபைண்டிங் போயிட்டு வந்தேன், அங்க ஏதோ சின்ன பிள்ளைங்க ஏதோ நாலு பேர் ஏதோ ரெண்டு பசங்க செஞ்சிருந்தாங்களா, அதை யாருன்னு சொல்லுங்க. நான் கேட்டதான், அதை யாருன்னு சொல்லுங்க, அதுல என்ன உங்களுக்கு சங்கடம்? என் வீட்டு பிள்ளை செஞ்சு சொல்றியா? சொல்லு. என் வீட்டு பிள்ளை செஞ்சு இன்னாரம் செஞ்சு சொல்லு, நீ என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்டேன். இது ஏன் என்ன பெருசாக்குறீங்க? நான் தலைவர் ஆபீஸ்ல இருக்கேன், என்னால இதுக்கு மேல பேச முடியாது, நான் அப்புறம் பேசுவேன், ஆனா இதெல்லாம் ரொம்ப அருவருப்பானது, நான் வன்மையா கண்டிக்கிறேன், இதுக்கு மேல உங்கள்கிட்ட பேச முடியாது தோழர், நான் உங்களை என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தேன், போங்க தோழர்னு வச்சுட்டாங்க. எனக்கு அப்ப நான் இதை வெளிப்படை சில விஷயத்துல பேச நம்ம, ஏன்னா நான் வந்து படுத்துக்கிட்டு மல்லாக்க துப்புனா நம்ம மேல விழுவுன்றதுனால நான் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாக்கிரதையா தான் பேசுவேன். ஆனா இந்த அடிப்படையில ஒருத்தர் கேட்கறாங்கன்னா நான் எப்படி தீர்வு கேட்பேன்? இப்படிதான் இந்த சமூகத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த கூட்டம் நடத்த வேண்டும் என்கிற நோக்கம் படைத்தவர்கள் அல்லது இந்த கூட்டத்துல பங்கேற்று அதற்கு நீதி வேண்டும் என்று பேசுகிற திருமுருகன் காந்தியாக இருக்கட்டும், தோழர் அவரு அண்ணன் மீதா பாண்டியனா இருக்கட்டும், அண்ணன் ஷெரீப் அண்ணா இருக்கட்டும், தோழர் ரமணியா இருக்கட்டும், இன்னும் பிற தோழர்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், அப்ப நாங்க கேள்வி இதுல கலந்துக்கிறதே வந்து தவறு, இது ஆட்சியாளருக்கு எதிராக இருக்கிறாங்க, எங்களுக்கு எதிராக இருக்கிறாங்கன்ற மனப்பார்வையில பார்க்கக்கூடியதை எங்க போய் சொல்றதுனே தெரியாம இருக்கேன். இதையும் நான் உடைக்க வேண்டியது, அதனால உடைச்சிட்டேன். இந்த இதற்கெல்லாம் தீர்வு நம்முடைய சமூக மக்கள் இன்னும் தெளிவா விழிப்புணர்வா இருக்க வேண்டிய காலம் நேரம். அம்பேத்கரை படிக்கணும். சட்டம் அவர் அழகா சொன்னார், எல்லாரும் சட்டம் படிக்கிறாங்க, ஏன்னா எல்லாரும் சட்டம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா பெரியார் சொன்ன மாதிரி போராடி பெற்ற உரிமைகள் அனைத்தையும் நீதிமன்றத்தின் வழியாக இழக்கக்கூடிய காலம் வரும் அப்படின்னு சொன்னார். அது வந்துருச்சு. வேற நெருக்கடியில கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல நம்முடைய உரிமைகளை, நம்முடைய விடுதலையை, நம்முடைய நீதியை பெற வேண்டுமானால் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். வேங்கைவயல் இதுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. அதனால உண்மையிலேயே தரவுகள் கிடைக்காம தடயம் கிடைக்காம தடுமாறினா அதுல ஒரு நியாயம் இருக்கு, எதிர்பார்க்கலாம். இவங்க தரவுகளையே மறைக்கிற, தடயத்தை மறைக்கிற கும்பலாக இருக்கிறார்கள். எனவே விடியலில் விடியல் கிடைக்குமா என்றால் பட்டியல் சமூக மக்களுக்கு, பறையர் மக்களுக்கு, இன்னும் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு விடியலில் விடியல் இல்லை என்றே கருதக்கூடிய நிலையில் இருக்கிறோம். எனவே இந்த ஓராண்டு துயரம் என்பது இனி எத்தனை ஆண்டு ஆனாலும் இனி இன்னொரு வேங்கையில் வந் வேங்கைவயல் வந்துவிடக் கூடாது. அந்த ஊர்ல இருக்கக்கூடியவனுக்கு அவமானத்தை உருவாக்கி தரக்கூடிய நிலையில அது இருந்தாலும் அங்க கூட ஒரு வேதனை இருக்குதா, எங்க ஊருக்கு இப்படி பேரு போயிடுச்சே, எங்க ஊரை அசிங்கப்படுத்துறாங்களா, இன்னும் மேலும் மேல அசிங்கப்படுத்துறாங்களா, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அதுல தீர்வடையதான் உண்மையான தீர்வாக இருக்கும் என்று நான் சொல்லி, கலக்க கையில் எடுத்தவனுக்கு இல்லாத அவமானம் அசிங்கம் நமக்கு இருக்கணுமா என்று கேட்டு, அவன் தான் வெக்கப்படணும், வேதனைப்படணும், அசிங்கப்படணும். அவன் மனிதனா வாழக்கூடிய தகுதியற்றவன். எனவே மனிதனாய் வாழக்கூடிய தகுதியற்றவர்களுக்கு மத்தியிலே நாம் எந்த எதற்கு நாம் அச்சப்படணும், ஒதுங்கி நிக்கணும், விலகி நிக்கணும், நம்ம எதுக்கு இதுக்கு ஆஹ் வந்து ஆஹ் இது அவமானகரம் என்று நாம் நினைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அந்த கேள்வியும் வைத்து தொடர்ந்து இதற்கான ரீதியை பெறுவரை தொடர்ந்து களத்தில் நிற்பதற்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி ஒன்றாக உங்களோடு இறக இரு கரங்களை கோர்த்து நிற்கும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறிக்கிறேன். நன்றி, வணக்கம்.